கரூர் நீதிமன்றத்தில் நடந்த விவாத நிகழ்வுகளை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் உறவினருக்கு வாட்ஸ்அப் கால் மூலம் நேரடியாக தகவல் தெரிவித்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர்.
நில மோசடி விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரன் முன்ஜாமீன் மனு கரூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அது தொடர்பாக நீதிமன்றத்தில் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அதனை தமிழினியன் என்பவர் எம்.ஆர். விஜயபாஸ்கரன் உறவினருக்கு வீடியோ கால் மூலம் நேரடியாக தகவல் அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது நீதிமன்றத்தில் இருந்த போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினர். இதையடுத்து நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வை வீடியோ எடுத்த அந்த இளைஞரை காவல் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு நீதிபதி சண்முகசுந்தரம் உத்தரவிட்டார். இதையடுத்து நீதிமன்ற எழுத்தர் அளித்த புகாரின் அடிப்படையில் வீடியோ எடுத்த தமிழினியனை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.